அவரை சுற்றிலும் நான்கு பக்கங்களிலும் பயங்கரமான யுத்தம். அவருக்கு விரோதமாக பகைஞர்கள் எழுந்து விட்டார்கள். கான்ஸ்டன்டைன் ரொம்ப சோர்ந்து போனார். அப்பொழுதுதான் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமிக்கும் திசையில ரொம்ப பிரைட்டான ஒரு லைட், அதுல ஒரு பெரிய கிராஸ். அந்த லைட்ல இருந்து ஒரு சத்தம் கேட்டது, Constantine, conquer by this sign. இந்த அடையாளத்தை கொண்டு, இந்த வெளிச்சத்தை கொண்டு மேற்கொள், வெற்றி பெறு. Constantine, conquer by this sign. அந்த வெளிச்சம் அவனை பலப்படுத்தியது. சோர்ந்து போய் கிடந்தவரை நான்கு பக்கம் யுத்தம். அந்த சிலுவை அடையாளத்தை அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தன்னுடைய எல்லா ஆயுதங்களிலும் அழித்து விட்டார். கிரைஸ்ட், அந்த ஒளி யார் தெரியுமா? கிறிஸ்து. அதனாலதான் ரோமாபுரியில உள்ள அவங்க ஆயுதங்களில் எல்லாம் ஒரு சிம்பல் இருக்கும். தற்செயலா நான் அன்றைக்கு போட்டு வைத்தேன். நம்முடைய தரிசன பூமியில இப்படி ஒரு ஆர்ச் ஒன்று வைக்க வேண்டும் என்று. கிரைஸ்ட் தெரிகிறதா? ஒரு எக்ஸ் போட்டிருக்கோம். அது எக்ஸ் அல்ல, கிரேக்க பாஷையில கிரைஸ்ட். அதுக்கு முதல் எழுத்து. மேல போட்டிருக்கிறது பி அல்ல, ரோ. கிரைஸ்ட். இதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் எக்ஸ், மேல போட்டிருக்கிற பி. அங்க இருந்துதான் இந்த அடையாளம் வந்துச்சு. இன்னைக்கு எக்ஸ் மஸ் ஆகிறாய், தப்பா காமிச்சிட்டேன் உங்களுக்கு. எக்ஸ் மஸ் சரியா எங்க போடுகிறோமே எக்ஸ் மஸ், அது எக்ஸ் மஸ் அல்ல, கிறிஸ்மஸ். அந்த ஷார்ட் சிம்பிள் எங்க இருந்து வந்துச்சுன்னா கான்ஸ்டன்டைன் அவருடைய ஆயுதங்களில் எல்லாம் அடித்திருக்கிறார். The light that gave me life. இன்றைக்கு சோர்ந்து போய், மனம் அடிந்து போய், எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லுகிறார், conquer by this light. இது life giving light, life giving light. அது மட்டுமல்ல, இந்த வெளிச்சம் என்னது தெரியுமா? அவர் சொல்லிக் கொடுத்திருக்கிறாரு, மேற்கொள்ள முடியாத வெளிச்சம். ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது.